சிவபுராணத்தின் முதல் வரியில் மறைந்திருக்கும் அந்த பிரபஞ்ச ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த வரி வெறும் புகழ்ச்சி என்று நினைத்தீர்களா? இல்லை. இது ஒரு ஆழ்ந்த தியானத்தின் திறவுகோல். நம் கண்கள் ஒரு நாளில் ஆயிரக்கணக்கான முறை இமைக்கின்றன. அந்த ஒரு நொடி இடைவெளியில் கூட சிவனை மறக்காமல் இருப்பது எப்படி சாத்தியம்? ரகசியம் நம் இதய துடிப்பில் உள்ளது. நாம் உறங்கும் போது கூட இதயம் துடிப்பதை நிறுத்துவதில்லை. அதுபோலவே சிவ நினைவு நம் செயலாக இல்லாமல் நம் இருப்பின் ஒரு பகுதியாக மாற வேண்டும். இது நினைவில் வைப்பதற்கான முயற்சி அல்ல. மாறாக நம் ஆழ்மனதில் சிவனே நிரந்தரமாகி நம் ஒவ்வொரு மூச்சும் அவன் நாமத்தை உச்சரிக்கும் ஒரு நிலை. அந்த நிலையை அடையும் போது அவனது திருவடிகள் நம்மை விட்டு ஒருபோதும் நீங்காது. அந்த ரகசியத்தை நீங்களும் உணரத் தயாரா?